green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் கொடைக்கானல் பண்ணைக்காடு பிரிவில் விற்பனைக்கு வந்துள்ளது. அப்படியே பாருங்கள், அது லேஅவுட் போட்டிருக்கிறோம். ஆயிரத்தி இரநூறு சதுரடி கொண்ட மனை. அப்படியே பாருங்கள், டிடிசிபி ரெரா அப்ரூவலோடு இருக்குங்க. பண்ணைக்காடு பிரிவு அருகில் வித்யாலயா ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. அப்படியே பாருங்கள், சைட் விசிட் வந்துருக்காங்க பாருங்கள் சார். அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள். ஒரு சதுரடி விலை ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. விலை குறைச்சி பேசுகிறாங்க. அப்ரூவ்டு மனை, டிடிசிபி ரெரா இருக்குங்க.